வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், மக்களவையில் வக்ஃபு சட்ட திருத்த மசோதா பாஸ் ஆயிருச்சு பார்த்தீங்களா? அடுத்து ராஜ்யசபாலையும் பாஸ் ஆக இருக்கு. இப்போ தமிழக சட்டமன்றத்தில் தமிழக முதல்வர் stalin அவர்கள் கொந்தளிச்சிருக்காரு. மத்திய அரசாங்கத்துடைய இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் போக போறேன், உச்சநீதிமன்றத்தில் திமுக வழக்கு வந்து போட போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசாங்கம் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை உடனடியாக வந்து திரும்ப பெறணும், பெரும்பாலான கட்சிகளின் எதிர்ப்பையும் மீறி சட்டத்தை நிறைவேற்றியது கண்டனத்திற்குரியது அப்படின்னு சொல்லிட்டு stalin அவர்கள் பேசியிருக்காரு. தமிழக சட்டமன்றத்தில் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக தீர்மானத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அப்பவே பாஜக சொன்னாங்க, நீங்க கொண்டு வரக்கூடிய தீர்மானம்லாம் வேஸ்ட் தான், இப்படிதான் நீட் தேர்வுக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வந்தீங்க, என்னாச்சு? அந்த வரிசையில தான் இதுவும் இருக்க போகுது. சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட அதிகாரம் இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைச்சாதான் எதுவும் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது மக்களை ஏமாற்றுவதற்காக எதுக்காக இது மாதிரி தீர்மானத்தை போட்டு நாடகம் ஆடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அப்பவே கேள்வி கேட்டாங்க. இப்ப முதல்வர் stalin அவர்கள் சட்டமன்றத்தில் இந்த மசோதாவை திரும்ப பெறணும், உச்சநீதிமன்றத்துக்கு போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, போங்க போங்க உச்சநீதிமன்றம் போங்க, உச்சநீதிமன்றம் போனாலும் டெஃபினட்டா தீர்ப்பு எங்களுக்கு சாதகமாக தான் வரும். இது மாதிரி தான் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு போனீங்க, என்னாச்சு? ஒன்றும் நடக்கலை. மத்திய அரசாங்கத்துடைய இந்த கொள்கை முடிவில் முறைப்படி பாராளுமன்றத்தில் ஓட்டெடுப்பு நடத்தி ஒரு மசோதா கொண்டு வராங்க அப்படின்னா அதில் நீதிமன்றம்லாம் தலையிட முடியாது. ஒரு சட்டம் கொண்டு வராங்கன்னா அதெல்லாம் வந்து தலையிட முடியாது நீதிமன்றத்தினால. சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டுக்கு எதிராக போடப்பட்ட வழக்குகள் எல்லாம் தள்ளுபடி செய்யப்பட்டுச்சு. அதே மாதிரி தான் டிமானிட்டைசேஷனுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்குகள்லாம் தள்ளுபடி செய்யப்பட்டுச்சு. ஜிஎஸ்டிக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்குகள்லாம் தள்ளுபடி செய்யப்பட்டுச்சு. அந்த வரிசையில் இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்துக்கு எதிராக நீங்கள் போட போகிற கேஸ் வந்து தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. பார்லிமெண்ட்ல சுரேஷ் கோபி இருக்கார் பார்த்தீங்களா, மத்திய அமைச்சர், கேரளாவுடைய எம்பி, பாஜக எம்பி. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கேரளா மாநில அரசாங்கம், கம்யூனிஸ்ட் அரசாங்கம் கேரளாவுடைய சட்டமன்றத்தில் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக தீர்மானத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க, மக்களவையில் இந்த மசோதா சக்சஸ் ஆயிருச்சு, அடுத்து மாநிலங்களவையில் இன்று இல்லை நாளைக்குள்ள இந்த மசோதா சக்சஸ் ஆயிரும். அதன் பிறகு கேரளா சட்டமன்றத்தில் கம்யூனிஸ்ட் அரசாங்கம் இந்த மசோதாவுக்கு எதிராக போடப்பட்ட தீர்மானம் அரபிக்கடல்ல மூழ்கடிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. இப்ப கேரளாவுக்கு அரபிக்கடல் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு வங்கக்கடலா? தமிழக அரசாங்கம் போட்ட அந்த தீர்மானம் வங்கக்கடல்ல மூழ்கடிக்கப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிண்டலாக பதிவுகள் போடுறாங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? டாஸ்மாக் கேஸ் இருக்கு பார்த்தீங்களா? டாஸ்மாக் அலுவலகத்தை இடி ரைடு விட்டாங்க, அறிக்கை வெளியிட்டாங்க, ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இடி சொன்னாங்களே. தமிழக அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா ஹைகோர்ட்ல கேஸ் போட்டாங்க. இடி உடைய இந்த ரைடே சட்ட விரோதமானது அப்படின்னு அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டாங்க. திடீர்னு அந்த கேஸை விசாரித்த நீதிபதிகள் அந்த வழக்குல இருந்து விலகிட்டாங்க. ஏன் திடீர்னு வழக்குல இருந்து விலகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பரபரப்பு உருவானுச்சு. இப்ப ஹைகோர்ட் தலைமை நீதிபதி வேற ஒரு அமர்வுக்கு இந்த கேஸை வந்து மாத்திருக்காரு. நீதி அரசர் S M Subramaniam, K Rajasekar இவங்களுடைய பெஞ்சுக்கு இந்த கேஸ் வந்து மாறி இருக்கு. இப்போ மூத்த வழக்கறிஞர் கே எம் விஜயன் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஹைகோர்ட்டுடைய தலைமை நீதிபதி ஸ்ரீராம் அவர்களிடம் முறையிட்டிருக்காரு. என்ன தெரியுமா? இந்த கேஸை வேற ஒரு பெஞ்சுக்கு மாற்றணும். ஏன்னா இந்த கேஸை விசாரிக்க போடப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு நீதிபதிகளில் ஒரு நீதிபதியுடைய சகோதரர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் செந்தில் பாலாஜியுடைய வழக்கறிஞராக வந்து இருந்தவர். அதனால இந்த கேஸை வேற ஒரு பெஞ்சுக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மூத்த வழக்கறிஞர் கே எம் விஜயன் அவர்கள் தலைமை நீதிபதி கிட்ட முறையிட்டிருக்காரு. தலைமை நீதிபதி என்ன டிசிஷன் எடுக்க போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது டாபிக் ரெண்டு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சென்னை திருவல்லிக்கேணியில பிலால் பிரியாணி கடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்குங்க. அந்த கடையில கடந்த முப்பதாம் தேதி சாப்பிட்ட பல பேருக்கு வாந்தி, மயக்கம், வயிற்றுப்போக்கு இது மாதிரி உடல்நலக்குறைவு ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க. எவ்வளோ பேர் தெரியுமா? நாற்பத்தி ஒரு பேர். ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, நாற்பத்தி ஒரு பேருக்கு முடியலை கடந்த முப்பதாம் தேதி சாப்பிட்டவங்க. அடுத்து மேலும் இருபது பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளிவந்திருக்கு. உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ரைடை நடத்தி இப்போ அந்த ஹோட்டலை வந்து மூடி இருக்காங்க, சீல் வச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. மக்களுடைய கருத்து என்ன அப்படின்னா, ஒரு இன்சிடென்ட் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் சோதனை நடத்தி அந்த உணவகங்களை மூடுறதுக்கு பதிலாக இந்த இன்சிடென்ட்லாம் நடக்கிறதுக்கு முன்பாகவே சோதனை நடத்திருக்கணும்ல. அடிக்கடி ஹோட்டல்ஸை வந்து ரைடை நடத்தி ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுத்தா, ஏதாவது தவறாக கெட்டுப்போன உணவுகள்லாம் இருக்கு அப்படின்னு சுத்தமாக செய்யப்படலை உணவுகள் அப்படின்னா உடனே ஆக்ஷன் எடுத்தா அவங்க முறையாக மெயின்டைன் வந்து பண்ணுவாங்க. இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் இந்த ரைடை நடத்தி சீல் வந்து இப்போ வச்சிருக்கீங்க, சரி ஓகே, இதுவாது கண்டினியூ ஆகட்டும். சில கடைகளில் சீல் வைக்கப்படுது, சில நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா திடீர்னு மறுபடியும் அந்த கடைகள் வந்து இயங்க ஆரம்பிச்சிருது. அது மாதிரி இல்லாமல் ஒரு ஸ்ட்ரிக்டான நடவடிக்கையாக இது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இதில் காமெடி என்ன அப்படின்னா, அந்த பிலால் பிரியாணி கடை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடையுடைய போர்டில் எங்களுக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்கானுங்க. இந்த ஒரு படத்தில் ரஜினிகாந்துடைய படத்தில் வந்து என் கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு மனோரமா வந்து கையெழுத்து போட்டிருப்பாங்க. இனிஷியல் ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார்ல வினு சக்கரவர்த்தி, அது மாதிரி என்னமோ இவங்க வந்து பெரிய குவாலிட்டியான உணவு சர்வ் பண்ற மாதிரி எங்களுக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாதான். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.